நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
அனைவருக்கும் வணக்கம். காவலர் பார்வை முதலாம் ஆண்டு விழா துவக்க விழாவில் நாங்கள் கலந்து கொண்டு நண்பர் பிரபாகரன் அவர்களுக்கும் யுவராஜ் அவர்களுக்கும் அவரை சார்ந்த நண்பர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டோம். அதெல்லாம் ஓடி போயிட்டு இப்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு வருடம் அவர் தொடர்ந்து சிறப்பான முறையில் சிறப்பான சிறப்பாக சிறப்பாக பத்திரிகை நடத்தி கொண்டு வருகிறார். அதற்கு எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், இப்ப நானு, வேல்முருகன் சார், பிரபு, ஒரு வா பிரபுலாம் இருக்காரு, நாங்களாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் தாண்டி விட்டோம் பத்திரிகை துறையில். சோ நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், நிறைய பார்த்துட்டு சந்திச்சுட்டு வந்தோம். அதே போல என்னுடைய நண்பர் இப்பொழுது பிரபாகரன் அவர்கள் சிறந்த முறையில் ஒரு விஷயம் சொல்ல போனா எங்களெல்லாம் அவர் மிஞ்சிட்டாரு. கைத்தட்டுங்க. நாங்க இருபது வருஷம் பத்திரிகை நடத்தியதை அவர் மிஞ்சிட்டாரு. அவர் உடன் இருக்கிறது யார் தெரியுங்களா? யுவராஜன் சொல்லிட்டு. இந்த பத்திரிகை துறையில இந்த ஆர்என்ஐ வாங்கணும், எது பண்ணாலும் சரி, அவர் டெல்லியில இருந்தே சொல்லுவாங்க யுவராஜா கான்டாக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அந்த அளவிற்கு இவர்கள் எல்லாம் வளர்ந்து விட்டார்கள். ஒரு நிமிஷம் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன், கோச்சிக்காதீங்க. எல்லாருக்கும் ரெண்டு நிமிஷம் கொடுக்குறீங்க. ஏன்னா நான் பேசி ஆகக்கூடிய கட்டாயம். ஏன்னா பத்திரிகை துறை சார்ந்தவர்கள் வந்து விட்டாலே நாங்கெல்லாம் மேடைக்கு போனாலே ஒரு அரை ஒரு ஒரு பேசுவோம். வேல்முருகன் சாரா இருக்கட்டும், இப்ப ரெண்டு நிமிஷம் சொன்னதால தான் நாங்க குறைச்சிக்கிட்டோம். அதே போல இந்த டீம், பிரபாகரன் அவருடைய டீம், யுவராஜ் அவருடைய டீம், அவருடைய சார்ந்தவர்கள். ஏன்னா அந்த ஒரு யூனிட் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப முக்கியம். நிறைய இன்னல்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் தாண்டி அந்த ஒற்றுமையாக பத்திரிகை துறையில் ஒற்றுமையாக செயல்படுவது என்பது மிகவும் கடினம். அந்த கடினத்தை தாண்டி என்னுடைய நண்பர் பிரபாகரன் அவர்கள் அதாவது அப்படி நீந்தி கொண்டு அப்படியே வருகிறார். இவருடைய இந்த பணிகள் சிறக்க வேண்டும், இந்த ஒற்றுமை சிறக்க வேண்டும். இவர்களுக்கு, இவரை சார்ந்தவர்களுக்கு எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க எங்களை போன்ற பத்திரிகை சங்கத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறார் இந்த நேரத்தில் பதிவிட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.